நான் தானே நீங்கள் வழக்கமாக சிவாசி நாடார் லாட்ஜில் தான் சாமி ஒன் not seven ரூமில் தங்கணும்னு சொல்லியிருக்கீங்க, அதனால் நான் அங்கே தங்குறேன். இல்லை இல்லை அங்கே தங்க வேண்டாம், மணி வீடு இருக்குது அங்கே தங்குவோம் அப்படின்னாரு. சு அது சுதாமாவுக்கு நேராக அப்படியே பின்னாடி. சரி சாமின்னு சொல்லிட்டேன். நாளை காலையில் ஆறு மணிக்கு வந்துடணும் அப்படிங்கிறாரு. சரின்ட்டு வர்றோம். சாமி எல்லாருமே பேக் பண்ணி நடந்து ஆசிரமத்துக்கு போகிறாங்க. அப்போ வந்து இந்த ரோட் ஃபெசிலிட்டிலாம் இருக்காது, மண்ணில் தண்ணி அரிச்சு எல்லாம் ஓடி அது ஒரு ஓடையாக தான் இருந்தது, மேடு பள்ளமாக இருக்கும். சாமி வந்து கால் அதை பதிச்சு நடக்க முடியாமல் கால் குத்துறது கல் குத்துறதெல்லாம் தெரிஞ்சது, எங்கனாலே நடக்க முடியல. சாமி அதுலேயே ஸ்பீடாக நடந்தார். சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, இந்த பிச்சைக்காரன் நடந்துடுவேன் உங்களால் நடக்க முடியாது, அதனால் அவர் ஸ்லோ பண்ணி நடக்கிறார். இதை பார்க்க பார்க்க எனக்கு வந்து மனசில் ஒரு சங்கடம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ கஷ்டப்பட்டு சாமி நடக்கிறாரு, இவங்களும் நடக்கிறாங்க, அப்போ நம்மகிட்ட ரெண்டு கார் இருக்குது, ஒரு காரை கொடுத்தா என்ன அப்படின்னு மனசில் மூணு நாள் இருந்ததுனால.